எல்லோருக்கும் வணக்கம் கீழடி ஆராய்ச்சியின் முடிவை திரு அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்கள் பத்து வருடங்களுக்கு மேலாக பதினாலு பதினைந்து பதினாறிலே அகழ்வாராய்ச்சி செய்து அவர்களின் குழுவுடன் அதன் பிறகு வெளியிட்ட பிறகு இப்படிப்பட்ட பேரதிர்ச்சிகளை அதாவது இந்திய குடிகளான இந்தியான்னு இப்போ இருக்கு அதில் அங்கமாக இருக்கிற இந்த தமிழர்களின் தொன்மை நாகரிகம் வெளிப்பட்டுச்சு அவங்க ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பல்லாயிரம் ஆண்டுகளாக இந்த மண்ணில் அவர்கள் சிந்து சமவெளி நாகரிகத்துக்கும் முன்னதாக இந்த நாகரிகம் இருக்கிறது இண்டஸ் வேலி சிவிலைசேஷனுக்கு முன்பாக என்று புளோரிடா அமெரிக்கா ஆய்வகத்திலிருந்து அந்த தொல்லிய பொருட்களின் முடிவை வெளியிட்ட பிறகு எழுந்து இதை தடுப்பதிலேயே இந்த நடுவண் அரசுக்குரிய இருக்கிறது வேதனைக்குரியது ஆயிரம் ஆயிரம் ஆண்டு காலமாக எங்களை எங்கள் தொன்மையை எங்கள் வரலாறை எங்கள் முன்னேற்றத்தை எங்கள் பங்களிப்பை தடுத்து வருவதை இனிமேலும் நாங்கள் பொறுத்து கொண்டு இருக்க முடியாது அதில் திருத்தம் செய்யுங்க திருத்தம் செஞ்சு கொடுன்னு சொல்கிறாங்க பல பேர் இதில் முன்னாடியே பேசிட்டாங்க தொலைக்காட்சியெல்லாம் வந்திருக்குது அவங்களுக்கு திருத்தம் செஞ்சே பழக்கம் நீதிபதி தீர்ப்பை திருத்துவாங்க திருத்துவாங்க அவங்களுக்கு ஏற்ற வசதியாக இது வெக்காடான செயல் அந்த ஐந்து பேர் அந்த குழுவில் அளவுக்கு எந்த அகழ்வாராய்ச்சியும் செய்ய செய்யாத ஒருத்தங்களை வச்சு இந்த மாதிரி கேட்டு திருத்தம் கொடு இதை இந்திய தொடர்பு படுத்து இதிகாசங்கள் புராணங்கள் அந்த ஒரு விஷயங்கள் அகழ்வாராய்ச்சியில் இப்போ எனக்கும் தெரியாது உங்கள் சாதாரண தான் இதை நான் பத்தாண்டுகளுக்கு முன்பே மதுரைக்கு போயிருந்தேன் அவரை தூக்கி கடாசிட்டு இன்னொருத்தரை லைப்ரரியன் ரேஞ்சுக்கு இருந்தவரை வச்சு அவரை நடத்த வச்சாங்க அப்போ நான் அங்கே நேரடியாக போனேன் மதுரை மன்சூர் யாமராஜன்னு என்னோடய ரசீர்மன்றத் தலைவர்கள்லாம் கூட்டிகிட்டு போய் அந்த இடத்த பார்த்தேன் அப்போ இது வேண்டுமென்றே அவங்க ஆரம்பத்திலிருந்து தகராறு செஞ்சு இதை தடுக்கிறாங்க இது பொது வெளியில் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக இருந்துகிட்டு இருக்கு இந்த தேர்தலை அவங்க இதை வெளியிடாமல் நாங்கள் சந்திக்க விட மாட்டோம் இதுதான் எங்கள் முடிவு தேர்தலுக்கு ஓட்டு கேட்க வர்றதையே விட மாட்டோம் வெளியிடுறது அவங்க நோக்கமா இல்லையே அதாவது தர்ஷன் இன் இங்கிலீஷ் எலபண்ட் இந்த ரூம் தர்சன் அதாவது இவ்வளோ பெரிய இவிஎம்முன்னு ஒன்றை வச்சுக்கிட்டு அவ்வளோ பெரிய தகுடுதத்தம் பண்ணக்கூடிய ஒரு மெஷினை வச்சுக்கிட்டு அதை பற்றியே பேசாமல் இந்த மாதிரி பிரச்சனைகளை தூண்டி விட்டுக்கிட்டே இருப்பாங்க எல்லா மகாராஷ்டிரா பீகார் இப்போ வென்ற எல்லா இடங்கள்லையுமே அந்த மாதிரி தான் அவ்வளோ பெரிய ஒரு மோசடி பண்ணிக்கிட்டு ஒரு பொய்யான ஒரு டுபாக்கூர் ஒரு ஒரு என்ன சொல்கிறது அது வெத்து வெட்டு எல்லாராலையும் ஏமாற்றப்படுற ஏமாற்றக்கூடிய ஒரு மெஷினை வச்சுக்கிட்டு அதனோட தன்மையை எது கேட்கக்கூடாது அப்படிங்கிறவன் இந்த அப்பட்டமான ஆராய்ச்சியை பாருங்கள் நீ இதுக்கு அதை கொடு நீ இதுக்கு இதை கொடு நீட்டப்ப என்ன சொல்கிறான் எல்லாம் ஓட்டு எழுத போகிறவங்களை மூக்குத்தியை பிடுங்கிட்டு பொட்டை எடுத்துகிட்டு வளையலை கழுத்திட்டு ராட்சசி கோலமாக மங்களகரமா எக்ஸாம் எழுத போகிற குழந்தைகளை ஏன்னா விட்டு கொண்டு போய்றவங்கன்னு சந்தேகிக்கிற இந்த அரசு நீட்டில் என்ன பண்ணுது அதே மாதிரி தான் இவங்க அறிக்கை மேலே அறிக்கை அறிக்கை கொடு அதை திருத்தி கொடு இது மிகப்பெரிய அயோக்கியத்தனம் இதை எல்லா கட்சிகளும் கண்டிக்கும் வருகிற இருபத்தி எட்டாம் தேதியா ஏழாம் தேதியா மோதி மதுரைக்கு வந்தால் நாங்கள் ஒட்டுமொத்த தமிழர்களும் தமிழின உணவாளர்களும் கொடி காட்டுவோம் ஏர்போர்ட்லேயே மடக்குவோம் எங்களுடைய எதிர்ப்பை தெரிவிப்போம் ஊரெல்லாம் திருக்குறள் பேசிக்கிட்டு இங்கே வந்து அல்வா கொடுத்துட்டு தமிழை முதுகலை சவாரி செஞ்சு எங்களுடைய எதிர்காலத்தை எங்களுடைய காலடிக்கு கீழே இந்த கீழடின்னு இங்க மூதாதையர்கள் கீழே வாழ்ந்த வாழ்க்கையை

வில விலங்காண்டிகள் ஆட்சியை தான் அவங்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்க உதாரணத்துக்கு இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி பார்த்தேன் குடியரசு ஏற்றுறாங்க ஒரு கொடி ஏற்றப்படுது ஒரு ஊரில் அதில் நிர்வாண சாமியார்கள் எல்லாத்தையும் காட்டிக்கிட்டு குழந்தைகள் முன்னாடி மக்கள் முன்னாடி ஜனகண பாடப்படுது கொடி ஏத்துறாங்க அந்த நிர்வாண சாமியார்கள் முன்னிலையில் இது நடக்குது அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனோ எவ்வளவு பெரிய ஒரு பைத்தியக்காரத்தனோ இதை நீங்கள் மதத்தோடு சம்மந்தப்படுத்துவீங்களா இதே ஒரு மனுஷர் வழிக்கானோ ஒரு பொழிலனோ எழிலனோ வேற சட்டை இல்லாமல் கொடியதுனா கூட இது அவமதிக்கிற செயலு அப்படின்னு சொல்லி வழக்கு போடுவீங்களா மாட்டிங்களா இது ஒரு வில விலங்காண்டிகளுக்கான தானே இதுதான் ஐம்பது வருஷம் முன்னாடியே பெருஞ்சிரனோட இதில் இதுக்கு பதில் இருக்குது பாருங்க நீங்கள் கேட்டதுக்கு ஒரு அரசு இருக்க வேண்டும் நான் சொல்லலை இந்த பெருஞ்ச திறனார் அப்பவே அவருடைய இதில் தென்மொழியில் சொல்லியிருக்காரு கேட்டு கேள்வி அது ஒன்று அல்லது பல மக்கள் பகர்வாளர்களால் ஆளப்பட வேண்டும் தட் கவர்மெண்ட் இஸ் ஒன் ஆர் மோர் பேர் டூல் அகார்டிங் அனார்டிஸ்டிக் கம்யூனிட்டி அண்ட் அனார்டிஸ்டிக் கம்யூனிட்டி அதாவது காட்டு விலங்காண்டி கும்பலால் ஆட்சி செய்யப்படுவது நாடு என்று கருதப்பட மாட்டாது இது ஒரு காட்டு விலங்காண்டி கும்பல் மதவெறியை தூண்டிவிட்டு நாட்டை நாசமாக்கி என் தமிழர் இனம் என் நாடு இதை விடுங்க குமரிக்கண்டம் பகுரிலியாரால் பிரிக்கப்பட்ட குமரிக்கண்டம் லெமோரியா கண்டம்னு சொல்லுவாங்க அங்கேயும் ஆய்வுகள் நடத்தணும் தமிழ்நாடு அரசு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இப்போ இதுக்கான இவங்களோட மோசடித்தனத்தை பார்த்துக்கிட்டு தான் நெல்லையில் புறநிலையில் அருங்காட்சியகம் அமைச்சு இங்கேருந்து எங்கேயும் அனுப்ப விடாமல் தமிழ்நாடு தொல்லியல் துறை மிக சீரும் சிறப்போடும் பாதுகாத்து வருது அதுக்கு முதல்வருக்கு நன்றி சொல்கிறோம் அதே வேளையில் இவங்க வெளியிடாட்டி தமிழ்நாடு அரசு தன்னிச்சையாக நடுவன் அரசு கொடுக்கணும்னு உட்காந்துருக்கிறது மயிலே மயிலேனாலாம் இறங்க போடாது இது ஒரு அளவுக்கு தான் நாங்கள் பொறுக்க முடியும் மாநிலத்தில் சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சிங்கிற அறிஞர் அண்ணாவின் அந்த கோரிக்கை இன்னமும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது அப்பவே அண்ணா சொன்னதுதான் அது அந்த இதில் இருந்து இப்போ இப்போ வந்து போகிற போக்கெல்லாம் குரங்கு கையில் பூமாலையை கொடுத்துட்டு நாங்கள் தவிக்கிற மாதிரி இந்த நாடு குட்டிச்சவர் ஆயிட்டு இருக்கு எல்லா செல்வங்களும் எடுத்து நோண்டிட்டோம் எல்லா செல்வங்களையும் கனிம வளங்களையும் இந்த பேப்பரில் இருக்கு நேற்று சொல்லுங்க எப்படி பார்க்கறேன் அவங்க முன்னாடியே காட்டுறேன் பாருங்க இது எப்படிப்பட்ட மோசடினா அரிய கனிம வழித்தட்டம் இந்திய வழித்தடம் இந்திய பொருளாதாரத்தில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் இது கீழே இது என்ன அர்த்தம் தெரியுமா தமிழ்நாட்டில் செங்கமலை சேலத்து கீழே அங்கங்கே இருக்கிற மலைகள் கனிமங்கள் அற்புதமான பயங்கரமான வேதாந்தா அதான் நீ இந்த மாதிரி ஆளுகளுக்கு கொடுத்துருவான் இப்போ நாடு ஃபஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லுவான் சோமாலியா மாதிரி தோண்டி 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 எல்லாம் நாசமாக்கி போட்டு பிச்சு எடுக்க விட்டு போட்டு கோவணத்தையும் ஒரு வீட்டு போயிடுவானுங்க இவனுங்க பாரத மாதா கீசன்னு சொல்லுவானுங்க காட்டு விலங்காண்டி கும்பல் நான் சொல்லிகிட்டு இருந்தது இந்த தொன்மையை கீழடி ஆய் வரிக்கை உடனடியாக நடுவன் அரசு வெளியிட வேண்டும் உடனடியாக வெளியிடணும் உடனடியாக வெளியிடணும் இதில் ஒரு நாள் கூட தாமதிக்க கூடாது அறிக்கையை தாக்கல் பண்ணி மூணு வருஷம் ஆச்சு நீ இதை திருத்தங்குடு அதை பண்ணு இதோட சம்மந்தப்படுத்துன்னு ஒரு வார்த்தையை சொன்னால் ரொம்ப கேவலமாக இருக்கும் அது போன்ற நடவடிக்கை செய்யுது அதற்கடுத்து இந்த பகர்வலியாடு குமரிக்கண்டம் அங்கே ஆய்வு நடத்தப்படணும் நீர்மொழி கப்பல்கள் வச்சு அது இது வரைக்கும் ஏன் செய்யலைன்னு தெரியல உள்ள நகரங்கள் ஆயிரக்கணக்கான கிலோமீட்டரில் நகரங்கள் கொதஞ்சு கிடக்கு நம்ம கட்டிடங்கள் ஐயாயிரம் ஆறாயிரம் அதுக்கும் முன்னாடி வருஷங்கள் வாழ்ந்தது மிகப்பெரிய ஒரு ஆழி பேரலையிலையும் இதனோட இதில் ஒரிசா பாலு பாவம் இறந்துட்டார் கடலியல் ஆய்வாளர் தான் உயிரை கடைசி நாள் வரைக்கும் அதுக்காக அர்ப்பணிச்சார் அவர் கண்டுபிடிச்சி எல்லாம் சுமேரியா கண்டோம் அந்த பக்கத்தில் இந்தோனேஷியா மடகாஸ்கர் வரைக்கும் உள்ள பல பல குட்டி தீவுகள் எங்கள் மூதாதையர்கள் நம்ம மூதாதையர்கள் வாழ்ந்த இடம் அப்படியே கிடக்குது மூலிகை நாங்கள் அது மேலே நின்றுக்கிட்டு இந்த அளவுக்கு நாங்கள் அவமானப்படுத்தப்படுறோம் அதை இந்திய அரசு எங்கெங்கேயோ இது விடுது எங்கெங்கோ ராக்கெட்டு விடுது செவ்வாய் கிரகத்துக்கு போறங்கிறான் ஒரு வெங்காயமொழி பண்ண வேணாம் நேர்மொழி கப்பல்கள் கொண்டா இங்கே ஆய்வறிக்கை நடத்து கீழே போய் ஷூட்டிங் நடத்தலாம் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் நடத்தலாம் அளவுக்கு எல்லாம் நீ கப்பலில் கீழே போயிட்டு கல்யாணம் நடத்துகிறாங்க எங்கெங்கே போய் ஆதாயத்தில் பண்ணுறாங்க கீழே அந்த எல்லாம் பார்த்தா அந்த டைவர்ஸ் அந்த கடல் கடலில் போய் உள்ளே முத்து குளிச்சுட்டு வருவாங்களே அந்த தொழிலாளர்கள் லட்சக்கணக்கான பேருக்கு வேலை கிடைக்கும் இங்க டெவலப் பண்ணலாம் ஏண்டா அதில் முழுக்க தமிழர் நாகரிகம் புதஞ்சிருக்கு அப்படின்னு ஒரே காரணத்துக்காக கவனம் இல்லாமல் இருக்காங்க முதலமைச்சருக்கு இதை வேண்டுகோளாக வைக்கணும் உடனடியாக தமிழ்நாடு துறைக்கு இந்திய அரசு பத்தாயிரம் கோடிக்கு மேலே கொடுக்கணும் எங்கெங்கேயோ தூக்கி கொடுக்குறானே இதெல்லாம் ஒரு பணமே இல்லையே அவன் அதான் இன்னைக்கு தூக்கி எல்லாத்தையும் காலடியில் கொட்டுறானே அங்கே அகழ்வாராய்ச்சி தோன்றான் தோன்றான் நார்த் இந்தியாவில் ஆறு ஏழு இடங்களில் தோண்டப்படுது பண்ணிக்கிட்டே இருக்கான் ஆனால் அவன் கேட்குற எந்த ஆதாயமும் மத சம்பந்தமான ஒரு மசரும் ஒரு ஒரு சருகும் கிடைக்கல இங்கே கிடைக்கிதே அதை மதிக்க மாட்டேங்கிறாங்க இனிமேலும் பொறுக்க முடியாது கீழடி ஆய்வை தொடர்ந்து இதில் பாயிண்ட்டு த்ரீ பர்சன்ட் தான் நாங்கள் தெரிந்த அளவு புள்ளி மூணு நாலு விழுக்காடு தான் இப்போ வெளிவந்திருக்கு இன்னும் ஆய்வு செய்யணும் எல்லாம் ரியல் எஸ்டேட்காருங்க இவ்வளவு ஏன் ஒரு பல்லாவரம் நீங்கள் பக்கத்தில் இருக்க ஊர் அந்த ஊரில் தான் உலகின் முதன் முதல் ஒரு அது என்ன தொழில் நகரம்னு முதல் முதல் ஒரு தொழில் நகரமாக அது உலகத்தின் சரித்திரத்தில் முதல் நகரம் தொழில் நகரமாக சரித்திரத்தில் இங்கிலீஷ்காரை எழுதி வச்சிருக்கான் இப்போ எல்லாம் அந்த ரியல் எஸ்டேட்காருங்க இந்த ஆர்மி இதெல்லாம் ஆக்குபை பண்ணிக்கிட்டுருக்கு அங்கே என்ன பொருள் கல் கல் அதாவது ஸ்டோன் ஏஜென்ட் ஸ்டோன் ஏஜென்ட் சொல்கிற இதில் இந்த கோடாலி இருக்குது பாருங்க ஐயாயிரம் பத்தாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடித்த சரித்திரம் வெளிநாட்டுக்காரன் எழுதி வச்சுருக்கேன் ஆண்டுட்டு போனவன் அழகா கோடாளி கல்லுலேயே செஞ்சு அதுக்கு காப்பு பண்ணி அதான் அதுதான் அந்த ஸ்டோனேஜ் ஹிஸ்டாரிக்கில் அது இன்னமும் அங்கே அதுக்கான தொழில் எச்சங்கள் இருக்கின்றன அதை வச்சு அங்கே ஒரு சிறிய மியூசியம் அமைக்கணும் உலகின் முதல் தொழில் நகரமே இந்த பல்லாவரை நம்ம கண்ணு கெட்டுக்கட்டி தூரத்தில் கண்டுக்காமல் இருக்கும் அது மாதிரி இந்த குமரிக்கண்டம் இந்த லெமோரியா கண்டம்னு சொல்லப்படுறதில் உடனடியாக இந்திய அரசு உடனடியாக அங்கே ஆய்வகங்களை அனுப்பிச்சு அந்த எல்லா கிரெடிட்டும் தமிழ்நாட்டுக்கு வரணும் தமிழ்நாட்டை சார்ந்ததாக அது இருக்கணும் எடுத்து நீங்கள் எங்கேயும் எடுத்துகிட்டு போக விட மாட்டோம் இங்கே ஏகப்பட்ட லட்சம் கோடிகள் எவ்வளோ எவ்வளோ வருமான வரத்துக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா புதையண்டு கிடக்குது அரண்மனைகள் கட்டிடங்கள் பாண்டிச்சேரியிலேருந்து இருபது கிலோமீட்டரில் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் எட்டு மீட்டர் உயிரை ஏழு மீட்டர் உயிரை சோறுகள் அதுலேயும் அதில் வந்து தூண்கள் இருக்குது அதாவது லைட் ஹவுஸ் இந்த காலத்தில் எப்படி கட்டியிருக்கான் பாருங்கள் அந்த தூண்களுக்கு இடையில சீனா பெருஞ்சுவரை விட பெரிய சுவர் ஒட்டங்க நடந்து போயிருக்கு ரெக்கார்டுகள் இருக்குது கல்வெட்டுகள் இருக்கு நடந்து போய் அதில் வந்து சந்தன குச்சிகள் சந்தன கட்டைகளை தான் அந்த லைட் ஹவுஸில் எரிச்சிக்கிட்டு இருந்துருக்காங்க ஏண்டா அது மணக்கும் ஊர் நகரமெல்லாம் அது மணக்குது அப்படி பாதுகாத்து அப்படி ஓகொண்டு வாழ்ந்த சரித்திரம் பாலடியில் புதஞ்சு கிடக்கு அதெல்லாம் நீ மீட்க மாட்ட அங்கே போய் நீ மத ரீதியாகவே பண்ணிக்கிட்டு எப்போ பார்த்தாலும் எப்போ இந்த ஈனத்தனமான வேலையை செய்து முன்னேற விடாம பண்ணிட்டு இருக்கான் நீங்க பேச கேளுங்க கேளுங்க கமலஹாசன் ஆமா ஆமா கேட்டேன் ரொம்ப தெளிவா நல்லா தான் பேசியிருக்கார் அற்புதமான பேச்சு நான் கமலின் பேச்சை ஆராதிக்கிறேன் அது வந்து பெரியார் பேசுனதுன்னு சொல்லி அதுக்கப்புறம் சொல்றாங்க அவங்க பேசலையே எனக்கு தெரியும் அது பெரியார் பேசுனது தான்னு என்ன அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க பெரியார் அதே பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி குடியரசு இதழ் அவர் நடத்துகிற தாலுகையில் தனித்தமிழ்நாடு வேண்டும் தனித்தமிழ்நாடு வேண்டும்னு கேட்ட மனுஷன் காட்டு முராண்டி பாஷை தமிழ் கற்றுக்கிட்டா பிக்சராக எடுக்கணும் ஆமாம் சொன்னாரு அவரோட பேச்சு அப்படி காட்டு முராண்டி பாசன்னு பெரியார் சொன்னாரா இல்லையா சொன்னாரு இப்போ கல்வெட்டுக்கல்ல இருக்கிறா இல்லையா இந்த கீழடி ஆராய்ச்சியில் கீரல் எழுத்துக்கல்ல இருக்கா இல்லையா மதுரை அம்மா இந்த மாதிரி எழுத்துக்கள் எடுக்கிறாங்க படிக்கிறோம் அதைத்தான் இவன் கொண்டு வர மாட்டேங்கிறான் ஐயையோ இது தமிழன் தான் மூத்த வேண்டி தெரிஞ்சிருமே அப்படின்னு இப்போ புரியுதுங்களா அதனால அவர் பெரியாரியே அந்தந்த அரசியல் சூழ்நிலையில் பலர் பேசுவாங்க இப்போ நம்ம குழந்தைகளை பார்த்து நம்ம வீட்டில் சொட்டு திட்டுவோம் சனியனை தத்திரம் முடிச்சவனே இதோ இவர் மன்சூர் அலிகான் இந்த தேதியில் தன் மகனை சனியன் என்று சொல்லியிருக்கிறார் அந்த மாதிரி இருக்குது நீ கேட்குறது அவர் அப்படி தான் பேசுவார் அதுக்கு என்ன பண்ணுறது அதுக்காக தமிழின் தோன்மையை தெரிஞ்சதானே எல்லாம் தெரிஞ்சுதானே அவர் தனித்தமிழ்நாடு வேணும்னு சொன்னார் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் காசு யார் தருவா இங்க இருந்து ஆயிரம் பேர் கூப்பிட்டு போனோம் பிளைட் அவனுக்கு என்ன தனியா சார்டர்ட் பிளைட் வச்சிருக்காங்க இங்க வந்து நடத்த எக்மோர்லேருந்து எக்மோர்ல இருந்து இவர் வியாபாரத்தை விட்டுட்டு வர்றாரு இவர் ஐயா எழுத்து பணியை விட்டுட்டு வர்றாரு இந்த வயசுலேயும் எனக்கு தெரிஞ்சு நாப்பத்தி வருஷமாக வருஷமா எனக்கு தெரிஞ்சு ராவணன்னப்ப தூய தமிழில் பேர் வைக்கணும்னு பெருஞ்சித்திர நிறையா கூட போராடின அப்பவும் ஐயா வந்திருந்தாங்க அது ஜந்தர் மந்தரில் போராடினதுனால ஏதாவது பண்ண போறானா ஒரு ஜந்தர் மந்தரும் நடக்காது பந்தர் வேலை தான் நடக்கும் பந்தர்கா பந்தர்கா ஏ கவர்மெண்ட்டு பந்தர்கா கவர்மெண்ட்டு ஏ பந்தரி காய்கா நாக்கி சீக்கு காணதீங்க இல்லாட்டி ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்காத ஒரு எலெக்ஷனில் நின்று ஜெயிக்க திராணி இல்லாத ஒருத்தர் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அந்த அம்மா போய் ஏழைகளுக்கு ஒன்றும் இல்லை அது திருட்டு மூலம் ஓட்டில் ஆட்சிக்கு வந்தவங்க அவங்க அப்படிதான் பண்ணுவாங்க நன்றி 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 தமிழக அரசுக்கு தலைமையான வேண்டுகோள் உடனடியாக இந்த கீழடி ஆய்வை குறிப்பிட்ட நேரத்திற்குள் இவர்கள் சமர்ப்பிக்காவிட்டால் தமிழ்நாடு அரசே இந்திய அரசின் சார்பாக இவங்களே அதை அறிக்கை வெளியிடணும் உலக அரங்குக்கு இதை கொண்டு வரணும் மேலும் குமரிக்கண்டம் மெமரியா குண்டம்னு கண்டம்னு சொல்லப்படுற அதில் தீவிரமான ஆராய்ச்சிகளை பல நூற்றுக்கணக்கான பேர்களை வச்சு நீர்மூழ்கி கப்பல்கள் ஸ்கை டைவர்ஸ் சீ டைவர்ஸ் இவர்களெல்லாம் வச்சு இந்த அதே நேரத்தில் நான் மாணவர்களை கேட்டுக்கிறேன் நீங்கள் ஆர்காலஜி படிங்க தொல்லியல் படிங்க நீங்கள் எல்லாம் படித்து எல்லாம் டாக்டர் இதுன்னு போக போகாமல் நம்மளோட மூதாதையர்களின் சரித்திரத்தை தெரிஞ்சுக்கணும் அதனால உங்கள் அர்ப்பணிப்பை உங்கள் படிப்பை இதை நோக்கி செலுத்துங்கள் என்று கூறிவிடுகின்றது